தூத்துக்குடியில சாக்கடை கால்வாயில அறுபது வயது மதிக்கத்தக்க பெண்ணினுடைய சடலம் கிடந்த நிலையில போலீசார் தீவிர விசாரணையை மேற்கொண்டுட்டு வராங்க. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதீஷ் முருகன் வழங்கிட கேட்கலாம். சதீஷ் முருகன், வணக்கம். இந்த பெண் யார் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கா? சம்பவம் தொடர்பான தகவல் என்ன?
வணக்கம். தூத்துக்குடி அருகே சாக்கடை கால்வாயில் அறுபது வயது மதிக்கத்தக்க மூதாட்டி ஒருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தூத்துக்குடி அருள்ராஜ் மருத்துவமனை அருகே பண்டுகரை சாலை பகுதியில பக்கீல் ஓடை, அதாவது அந்த பக்கீல் ஓடை என்பது சாக்கடை கால்வாயாக தற்போது மாறி இருக்குது. இந்த ஓடைக்குள் தான் அறுபது வயது மதிக்கத்தக்க அடையாளம் தெரியாத மூதாட்டி ஒருவர் நைட்டி அணிந்தபடி தலை குப்புற விழுந்து இறந்த நிலையில கிடந்திருக்கிறாரு. போலீசார் இது குறித்து உடனடியாக அந்த பகுதி மக்கள் அளித்த தகவலின்படியில போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். அதே போல தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்களும் சம்பவ இடத்திற்கு வந்து அந்த பெண்ணின் உடலை மீட்டு தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக அந்த பெண் அந்த ஓடையில் உள்ள த இருந்த நிலையில கழிவுநீர் அதிக அளவுல குடித்ததால் உடல் வீங்கி காணப்படுகிறது. எனவே இந்த மருத்துவ பரிசோதனை, அதாவது மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல இது விபத்தா அல்லது வேறு ஏதும் காரணமா என்பது குறித்து போலீசார் ஒருபுறம் விசாரணை நடத்தி வரும் சூழல தவறி விழுந்து இறந்தாரா அல்லது வேறெங்கும் கொலை செய்யப்பட்டு கொண்டு வந்து கொலை செய்து இங்கு வந்து போட்டார்களா என்கிற குறித்தும் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகிறார்கள். முதற்கட்டமாக தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில பிரேத பரிசோதனை அனுப்பப்பட்டுள்ள உடலானது பிரேத பரிசோதனை முடிந்த பிறகு முதற்கட்ட பரிசோதனையில என்ன முடிவுகள் வருது என்பது குறித்து அது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்படும் எனவும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். தற்பொழுது சந்தேக மரணமாக இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு தொடர்ந்து விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
நன்றி சதீஷ் முருகன் தகவல்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.